அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து காயல்பட்டினம் ஸ்பெஷல் வாழைப்பூ பொரியல். இந்த வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக வந்து கொத்தி எடுத்துக்கலாம். தண்ணியில் வந்து உப்பு சேர்த்து அந்த தண்ணியில் தான் வந்து நான் இந்த வாழைப்பூவை போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்க தண்ணியில் போடும் பொழுது நமக்கு வந்து வாழைப்பூ வந்து கருக்காமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து ஒரு மண் சட்டி வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த சட்டி ஹீட் ஆனதும் நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ நல்லா நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு பொடி வெங்காயமும் அப்புறம் ஒரே ஒரு பல்லாரியும் இந்த மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பூ பொரியலுக்கு ஸ்பெஷலாக வந்து பொடி வெங்காயம் தான் சேர்ப்போம் எங்கள் ஊர் சைடு. அப்போ இந்த பொடி வெங்காயம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், நமக்கு உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த பொடி வெங்காயத்தை வந்து நல்லா வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த வாழைப்பூவை தண்ணியிலேருந்து எடுத்து வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் இந்த வெங்காயத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். அப்புறமா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சாதாரண மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காயல்பட்டினம் ஸ்பெஷல் வாழைப்பூ பொரியல்னு சொல்லியிருக்கேன். இந்த வாழைப்பூ பொரியலுக்கு மெயினான ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இந்த பொடி இறால் தான். காயல்பட்டினம் பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கறியில் வந்து பொடி இறால் வந்து சேர்ப்பாங்க. இப்போ இந்த பொடி இறாலை வந்து நம்ம வரட்டியும் சேர்க்கலாம். வரட்டினா நமக்கு வந்து மசாலா தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வெறும் சட்டிலேயே அந்த இறால் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே அப்படியே அந்த இறாலை வந்து நல்லா சுண்டி வேக வச்சு அதை வந்து நம்ம ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த மாதிரி காய்கறி அப்புறம் வந்து நிறைய இதில் வந்து டிஷ்ஷஸில் வந்து காயல்பட்டினத்தில் சேர்ப்பாங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து இறாலை வரட்டாமலேயே அப்படியே பச்சையாகவே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியில் இறால் வந்து டக்குன்னு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். தேங்காய் பூ சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம விட்டுடலாம். கடைசியாக வந்து இந்த வாழைப்பூ பொரியலுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அதுதான் கீரை பொடி. இந்த கீரை பொடியில் வந்து நமக்கு வத்தல், சீரகம், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் மூணையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு க்ரோரஸ் பவுடராக வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம்.
இந்த கீரை பொடி வந்து காயல்பட்டினத்தில் பொதுவாக பொரியல் வகைகளில், அப்புறம் இந்த வாடாக்குள்ள ஸ்டஃபிங்கில், இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த கீரை பொடியை வந்து சேர்ப்பாங்க. பொதுவாக இந்த கீரை பொடியை ஏதாவது டிஷ்ஷஸில் சேர்க்கும் போது கடைசியாக தான் சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு தான் சேர்ப்பாங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு மாறாமல் அப்படியே கிடைக்கும். இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா வந்து இந்த வாழைப்பூவை ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வாழைப்பூ வந்து நல்லா குக் ஆகி இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூ பொரியலுக்கு சேர்க்கக்கூடிய இந்த கீரை பொடியை வந்து நம்ம சேர்த்துடலாம். இதுதான் அந்த கீரை பொடி. நம்ம வத்தல், பெருஞ்சீரகம், சீரகம் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோரஸ் பவுடராக வந்து நம்ம திரித்து வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த வாழைப்பூ பொரியலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த வாழைப்பூ பொரியலை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வாழைப்பூ பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்து ரெடியாக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூ பொரியலை வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த வாழைப்பூ பொரியலை வந்து நம்ம சும்மாவே நம்ம சாப்பிட்றதுக்கே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற அந்த இறால் அப்புறம் அந்த கீரை பொடி எல்லாமே இந்த வாழைப்பூ பொரியலுக்கு தனி ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நம்ம மீன் ஆனம் அப்புறம் வந்து புளி ஆனம் இந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த வாழைப்பூ பொரியலை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.